வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi யும் செழியனும் சுதாகரை பார்க்க வந்திருக்காங்க. சம்மந்தி அம்மாவுக்கு என் மேல ஏன் நம்பிக்கை வரலன்னு எனக்கு தெரியல. நீங்க அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, இன்னொரு தடவை எல்லாத்தையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேனே அப்படின்னு சுதாகர் ரொம்ப நல்லவரா சொல்ல, அங்கிள் நேம் மாறும்னு சொல்லிட்டு இப்ப ரெஸ்டாரண்ட் Iniya பேருக்கு மாறவும் அம்மா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு செழியன் சொல்ல, புரியுது, நான் கூட நேம் மட்டும்தான் மாறும்னு நினைச்சேன், அதனாலதான் அன்னைக்கு அப்படி ஒரு வாக்கு உங்களுக்கு கொடுத்தேன். பட் என்னோட லீகல் டீம் கிட்ட நான் பேசும்போது அவங்க வேற மாதிரி சொன்னாங்க. என்னதான் நாம எல்லாரும் ஒரே குடும்பம்னு நான் நினைச்சாலும் சட்டம் அதை வேற மாதிரி சொல்லுது. நிதிஷ் பேர்லயோ இல்ல என் பேர்லயோ தான் ரெஸ்டாரண்ட்டை மாத்தி எழுதணும்னு அட்வொகேட் சொன்னாரு. நான் தான் அது மாதிரி பண்ணா அதை துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும்னு முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி Iniya பேருக்கு மாத்தினேன். இன்னும் ஒரு 1 மந்த்துக்குள்ள அந்த இடத்துல என் ரெஸ்டாரண்ட் வந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம பிராண்டுக்கு இருக்க பேரே போயிடும். அதனாலதான் அவசர அவசரமா எல்லா முடிவுகளையும் எடுக்க வேண்டிய ஆயிடுச்சு அப்படின்னு சுதாகர் சொல்ல, Gopi க்கும் செழியனுக்கும் பெருசா ஒன்னும் புரியல. இத நான் உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தா இத்தனை குழப்பமும் வந்திருக்காது. பட் டைம் இல்லாததுனால என்னால சொல்ல முடியல. நீங்க என்னை மன்னிக்கணும்னு பயங்கரமா பூசி மெழுக கையெடுத்து கும்பிட்டதை பார்த்து ரெண்டு பேரும் சார் சார் சார்னு பதறாங்க. இந்த மாற்றத்தால சம்மந்தி அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நான் எழுதி கொடுக்கறேன். அவங்க ஆளுங்களோட சேர்ந்து ஏன் ஆளுங்களும் அங்க இருப்பாங்க. மத்தபடி ரெஸ்டாரண்ட்டை பாத்துக்கிறது, முடிவெல்லாம் எடுக்க போறது எல்லாமே சம்மந்தி அம்மா தான். எனக்கு ஏதாவது தேவைன்னா அதை நேரடியா கேட்கறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு. அதே மாதிரிதான் உங்களுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது திருட்டுத்தனமா உங்க ரெஸ்டாரண்ட்டை நான் எழுதி வாங்குவேனா அப்படின்னு சுதாகர் கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்ல, அப்படியெல்லாம் நீங்க ஏன் நினைக்கிறீங்கன்னு Gopi சப்போர்ட் பண்றாரு. சம்மந்தி அம்மா அப்படித்தானே நினைக்கிறாங்க. நானும் பொறுமையா பேசினேன், எல்லாத்தையும் எடுத்து சொன்னேன். ஆனா அவங்க புரிஞ்சிக்கவே இல்ல. நீங்க ரெண்டு பேருமாவது புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். நான் பண்ணின விஷயத்த நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா உங்களை நம்பி இருப்பேங்க அப்படின்னு சுதாகர் குரல்ல சோகத்தை வரவழைச்சிட்டு சொல்ல, ஐயோ அப்படிலாம் இல்லைங்கன்னு செழியன் ஏதோ சொல்ல வர, இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன்ப்பா. சம்மந்தி அம்மா ஃபீல் பண்றாங்கன்னா நாம ஒண்ணு பண்ணலாம். அவங்க பொண்ணு பேர்ல அவங்க எழுதி கொடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் பணம் கொடுத்துடுறேனே, அதுக்கு நஷ்ட ஈடு அவங்க எவ்வளவு கேக்குறாங்களோ அத நான் கொடுத்துடுறேன். நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில இருக்கிற உறவு இதனால பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த பணம், காசு, பிசினஸ் இது எல்லாமே அப்புறம்தான். நீங்க சம்மந்தி அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்க, Gopi செழியன் ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க. எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நீங்க இருங்க, உங்க பொண்ணு கிட்ட மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு பொறுமையா போங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, சரின்னு குழப்பமாவே தலையாட்டுறாரு Gopi. என்ன குழப்பம் இருந்தாலும் உடனடியா பேசி அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க குடும்பத்துல சொந்தக்காரங்களா இருக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சுதாகர் ஒரு ஐச தூக்கி வைக்க, செழியன் முகத்துல லேசா சிரிப்பு வந்துருது. Gopi ஏதோ சொல்ல வர, நான் வரேன் சம்மந்தி, வரேன் பான்னு ரெண்டு பேருக்கும் ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு கிளம்புறாரு சுதாகர். செழியா, அவர் பேசுறது கரெக்டா இருக்க மாதிரியும் இருக்கு.
ஆனா ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, அப்பா அவரு யாரோ இல்லையேப்பா, நம்ம ஃபேமிலி மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு அப்படின்னு செழியன் சொல்ல, ஆ ஆன்னு தலையாட்டுறாரு Gopi. அப்புறம் எப்படிப்பா நம்மள சீட் பண்ண நினைப்பாரு அப்படின்னு அதிபுத்திசாலி செழியன் கேட்க, நீ சொல்றது கரெக்ட் பட் அப்படின்னு ஏதோ குழம்பி நிக்கிறாரு Gopi. இதோ பாருங்கப்பா, வேற யாராவது இத பண்ணிருந்தா நம்ம சந்தேகப்படலாம். அவரு நம்ம Iniya வோட மாமனாரு, அவரை எப்படிப்பா சந்தேகப்பட முடியும்? நாம தான் அம்மாவுக்கு பார்த்து புரிய வைக்கணும் அப்படின்னு செழியன் சொல்ல, சரி வா போலன்னு குழப்பத்தோடைய தலையாட்டாரு Gopi. Gopi யும் செழியனும் வீட்டுக்கு திரும்பி வர ஈஸ்வரியும் எழிலும் ஹால்ல சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. Gopi என்னாச்சுப்பா, சம்மந்தி கிட்ட பேசுனியா, என்ன சொன்னாரு அவரு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, சொல்றேம்மா அப்படிங்கிற Gopi, செழியா நீ சொல்லுங்கிற மாதிரி ஜட காட்டுறாரு. செழியன் மாடி பக்கம் திரும்பி மா மா அப்படின்னு கூப்பிட பாக்யா அங்க இருந்து இறங்கி வர்றாங்க. உடனே எழிலா அம்மா பக்கத்துல வந்து நிக்கிறாரு. என்ன அப்படின்னு பாக்யா கேட்க, அம்மா அவர்கிட்ட பேசிட்டோமா, நீ பயப்படுற அளவுக்கெல்லாம் அங்க ஒண்ணும் இல்ல அப்படின்னு செழியன் சொல்ல, அதுக்குள்ள என்ன ஆட்டம் போட்ட, என்னென்ன பேசுன, இப்ப நிம்மதியா உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க எரிச்சலோடு பாக்குறாங்க பாக்யா. இப்ப என்ன எதுக்குடி முறைக்கிற, இப்பெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட பெரியவங்க மேல பயமும் மரியாதையும் போயிடுச்சு பாக்யா, என்ன முறைச்சுக்கிட்டே இருக்க? சம்மந்தி அந்த ஆளு இந்த ஆளுன்னா சொல்லி என்னென்னமோ பேசுன, ரெஸ்டாரண்ட் என் கைய விடிச்சு போயிருச்சுன்னா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையா, சம்மந்தியே சொல்லியிருக்காரு, போ போய் நிம்மதியா தூங்கு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச ஈஸ்வரி சொல்ல, இதோ பாரு பாக்யா, ரெஸ்டாரண்ட்ல Iniya வோட பேரை சேர்த்து அவங்க குரூப் ஆஃப் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்குன்னு தான் ஏதோ என்னமோ பண்ணிருக்காங்க. பட் அது பாசிபிள் இல்லைன்னு அவங்க லீகல் டீமும் கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸும் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் வேற வழி இல்லாம Iniya பேர்ல ரெஸ்டாரண்ட்டை மாத்திருக்காங்க அப்படின்னு Gopi சொல்ல, சரி அவரு சொல்றது உண்மையாவே இருக்கட்டும், டாக்குமெண்ட் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பேசி இருக்கணும்ல, ஏன் பேசலன்னு பாக்யா கேக்குறாங்க. அது ஒருவேளை டைம் இல்லாம அவசர அவசரமா நடந்ததுனால அவரால சொல்ல முடியாம போயிருக்கலாம். பட் ஏற்கனவே பேசின மாதிரி ஓ ரெஸ்டாரண்ட்டை நீ தான் பாத்துக்க போற, அதோட மேனேஜ்மெண்ட்டையும் எப்பவும் நீ தான் பாத்துக்க போற அப்படின்னு Gopi சொல்ல, நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காமிக்கிற பாக்யா ஒத்த விரல நீட்டி, அந்த ஆள் சொல்றத நீங்க நம்பலாம், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, மறுபடியும் அந்த ஆளு இந்த ஆளுலாம் பேசாத, நாம பொண்ணு கொடுத்திருக்கோம், அத நீ ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பொண்ணு மட்டுமா கொடுத்திருக்கேன், என் ரெஸ்டாரண்ட்டையும் தூக்கி கொடுத்திருக்கேன் அப்படின்னு பாக்யா பயங்கர எரிச்சலா சொல்ல, எப்பா இத பாரு பாக்யான்னு எதை அட்வைஸ் பண்ண வர்றாங்க ஈஸ்வரி. இத பாருங்க பாட்டி, அம்மாவோட பயம் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு எழில் கேக்க, இதோ பாருடா, அவ்ளோ பயத்துக்கெல்லாம் இங்க அவசியமே இல்லடா, அம்மா தான் இனிமே ரெஸ்டாரண்ட்டையே பாத்துக்க போறாங்க, அத அவர் எங்க கிட்ட கன்ஃபார்மா சொன்னாரு அப்படின்னு செழியன் சொல்ல, ஐயோ அது ஏன் நடக்காதுன்னு உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அந்த ஆள் ஒரு ஏமாத்துக்காரரு. சிரிச்சு சிரிச்சு ஒரு கதை சொல்லியிருப்பாரு. அத நம்பிக்கிட்டு நீங்க இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. என் ரெஸ்டாரண்ட் கையை விட்டு போனது போனதுதான். அத நான் அக்செப்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எனக்கு தேவையில்லாத நம்பிக்கையை நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு பாக்யா கத்திக்கிட்டே கையெடுத்து கும்பிட, அம்மா இப்படியே ஓவரா எக்ஸைட் ஆயிட்டே இருக்காதம்மா. யாரையுமே நம்பாம இருந்தா எப்படிமான்னு செழியன் கேக்குறாரு. நான் யாரையுமே நம்ப மாட்டேன்டா. குறிப்பா அந்த ஆளை நான் நம்பவே மாட்டேன். பிசினஸ்க்காக பெத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த ஆளை நான் எதுக்குடா நம்பணும் அப்படின்னு பாக்யா கேத்த, அம்மா புரிஞ்சுக்கோமா, அவங்க ஆளுங்க வரும்போது அவங்க ரெஸ்டாரண்ட் கீழே உன்னோட இது வரும்போது எல்லாமே நல்லபடியா தானேமா போக போகுது. இதோ பாரு, இனிமே உன் கம்பெனியும் சிஸ்டமேட்டிக்கா மாறும் அப்படின்னு செழியன் சொல்ல, எப்பா சாமி இன்னுமா என்னைய முட்டாள்னு எல்லாரும் நினைக்கிறீங்க? என் ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு, அவ்வளவுதான். என் பொண்ணை வச்சு என்கிட்ட இருந்த அந்த ஆளு என் ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு நான் எழுதி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு ஆறுதல் சொல்றதா நினைச்சு நீங்க யாரும் ஏமாந்து போகாதீங்க. குறிப்பா அந்த ஆளை மட்டும் நம்பவே நம்பாதீங்க, நம்பாதீங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கினாருல்ல, அத கூட மன்னிச்சிடுவேன். ஆனா என் பொண்ணுக்கு அவர் ஏதாவது பிரச்சனை பண்ணினாரு, அத மட்டும் நான் என்னைக்குமே மன்னிக்கவே மாட்டேன். நான் சும்மா விட மாட்டேன், விட மாட்டேன்னு வெறியா சொல்லிட்டு பாக்யா எங்கேயோ வெளியே போறாங்க. அம்மா அம்மா எங்கம்மா போற அம்மா அப்படின்னு வெளியே வேகமா போற பாக்யா பின்னாடியே ஓடுறாரு எழில். அவரு மறுபடி மறுபடியும் அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர, தயவு செஞ்சு என் பின்னாடி வராதடா, என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு ப்ளீஸ், வராதன்னு சொல்லிட்டு பாக்யா போயிடுறாங்க. எழில் ரொம்பவே சங்கடத்தோட பாத்துட்டு இருக்க உள்ளர Gopi பயங்கர குழப்பத்துல இருக்க அவரோட முகத்தை பார்த்து ஈஸ்வரியும் குழப்பமா இருக்காங்க. என்னடா இவங்கெல்லாம் இப்படி குழம்பி போயிட்டு இருக்காங்கன்னு மாறி மாறி பாத்துட்டு இருக்காரு செழியன். அடுத்த நாள் பாக்யா ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள வர எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எப்பவும் இருக்கிற மாதிரி இருக்கு. டேபிள்ல இருந்து வர்ற செல்வி கிட்ட போய் செல்வின்னு கூப்பிட, அக்கா இருக்கா, கஸ்டமர் காஃபி ஆர்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. பில்லிங் செக்ஷனுக்கு வர அக்கா இன்னைக்கு நல்ல கூட்டம்க்கா, டிஃபன் பத்தவே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, இந்தாப்பா இத பில்ல போடுன்னு செல்வி வந்து நிக்கிறாங்க. மறுபடியும் பாக்யா செல்வின்னு கூப்பிட, இதோ வர்றேன்கான்ட்டு போய்கிட்டே இருக்காங்க செல்வி. செல்வி படு பரபரப்பா வேலை பாக்குற மாதிரி இருக்க அவங்க பக்கத்துல வர்ற பாக்யா நில்லுங்கிறாங்க. சொல்லுக்கான்னு செல்வி கேட்க, என்னை பார்த்து ஏன் ஓடுறங்கிறாங்க பாக்யா. அப்படிலாம் இல்லக்கான்னு செல்வி சொல்ல, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிற. பாக்யா கேட்க, ஓ ரெஸ்டாரண்ட்டுக்கா, எப்படி உன் முகத்தை கூட பார்க்காம இருக்க முடியும் அப்படின்னு செல்வி சொல்ல, ஏன் நீ கல்யாணத்துக்கு வரலன்னு பாக்யா கேக்குறாங்க. உன்னதான் கேக்குறேன், ஏன் கல்யாணத்துக்கு நீ வரல அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா ஆளுங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, நான் உள்ளார போறேன்னு தப்பிக்க பாக்குறாங்க செல்வி. இதோ பாரு, இங்க நீ மட்டும் இல்ல, வேற ஆளுங்களும் வேலை செய்யறாங்க, வர்றவங்கள அவங்க கவனிச்சுக்குவாங்க, கேட்டதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாங்க பாக்யா.
உனக்கு தெரியாதாக்கா நான் ஏன் வரலன்னு அப்படின்னு செல்வி கேட்க, பிரச்சனை எப்போ நடந்துச்சு? ஆனா உனக்கும் அந்த வீட்டுக்கும் பல வருஷம் உறவு இருக்குல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, உறவா? நான் வேலை செஞ்சேன், நீ எனக்கு சம்பளம் கொடுத்த, அதை தாண்டி வேலை செய்யறவளுக்கும் வேலை செய்யற வீட்டுக்கும் என்னக்கா உறவு அப்படின்னு வலியோட செல்வி சொல்றாங்க. ஏண்டி இப்படி பேசுற அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன் வரலன்னு கேக்குறியேக்கா, வந்தா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாதா? Iniya பாப்பா கல்யாணத்தை நான் நிற்க வந்த மாதிரி உங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் பேசுவாங்கல்ல, மண்டபத்துல இருந்து என்ன துரத்துவாங்க. என்னால கல்யாணத்துல பிரச்சனை வேணாம்னு தான் நான் வரல, தேடி போய் அசிங்கப்பட வேணாம்னு நினைச்சேன், அதான்க்கா வரலன்னு செல்வி சொல்ல, நீ வந்திருக்கணும் செல்வி, எனக்காக நீ வந்திருக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, எத்தனை நாள் தான் அடுத்தவங்களுக்காக யோசிக்கிறது, ஒரு தடவையாவது ஏன் பிள்ளைக்காக நான் யோசிக்க வேணாமா அப்படின்னு செல்வி சொல்ல, ஆகாஷ் எப்படி இருக்காங்கறாங்க பாக்யா. இருக்கான், இதுக்குதான்க்கா உன்னை பார்த்தாலே நான் ஓடுறது அப்படின்னு கண்ணுல கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க செல்வி. ஓ மகன் மட்டும் இல்லக்கா, ஏன் மகனும் சந்தோஷமா இருப்பான், இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷமா தான் இருப்பான் என் புள்ளன்னு சொல்லிட்டு செல்வி நகர, இரு, வீட்டுல இருக்கவங்க தான் என்ன புரிஞ்சுக்கலன்னா நீயும் ஏண்டி என்ன புரிஞ்சுக்காம பேசுற அப்படின்னு பாக்யா கண்ணுல ரொம்பவே வலியோட கேட்க, எனக்கு உன்னை நல்லா புரியுதுக்கா, எனக்கு உன் மேல எந்த கோபமோ வருத்தமோ இல்ல, நீ உன் மக வாழ்க்கையை யோசிக்கிற மாதிரி நான் என் மக வாழ்க்கையை யோசிக்கிறேன், அவ்வளவுதான். செல்வி சொல்ல, இந்த கல்யாணம் இப்ப வேண்டாம்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஒரு கட்டத்துக்கு மேலன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க. அக்கா நல்ல இடத்துல தானே Iniya வை கட்டி கொடுத்திருக்கிற, அப்புறம் என்ன நல்லா இருக்கும் அப்படின்னு செல்வி சொல்ல, இல்ல செல்வின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர்றாங்க. விடுக்கா, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு, Iniya பாப்பாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவங்களும் புருஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, வீட்டோட ஃபைனான்ஸ்ல இருந்து எல்லாம் கைக்கு வந்துருச்சு, குடும்ப தலைவர் இல்லாததுனால குடும்ப தலைவிக்கான அங்கீகாரமும் எனக்கு கிடைச்சிருச்சு, இது எல்லாமே நடந்துருச்சே, என் பிள்ளைங்க வாழ்க்கையில முடிவெடுக்கிற உரிமையும் எனக்கு வந்துரும்னு நினைச்சேன். நம்ம கல்யாணம் தான் நாம நினைச்ச மாதிரி நடக்கல, நம்ம பிள்ளைங்க கல்யாணமாவது அவங்க ஆசைப்படுறபடி நடக்கணும்னு நினைச்சேன். ஆனா முடிவெடுக்கிற உரிமை மட்டும் இல்ல, கருத்து சொல்ற உரிமை கூட இல்லைன்னு நான் புரிஞ்சுகிட்டேன். ஆகாஷ் நல்லா இருப்பான் செல்விங்கிறாங்க பாக்யா. தெரியும்க்கா, வேகமா ஓடிட்டு இருந்தவன் தடுமாறிட்டான், தடுக்கி விழுந்தவன் இப்ப எந்திரிக்கவும் செஞ்சுட்டான், இனிமேல் தடுமாற மாட்டான்க்கா, இப்ப முன்ன விட வேகமா ஓடுவான்க்கா, நல்லா இருப்பான். கல்யாணத்துக்கு வரலன்னா கூட அந்த நாள் ஃபுல்லா Iniya பாப்பாவை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், Iniya பாப்பாவும் நல்லா இருக்கும்க்கா, நீ கவலைப்படாதங்கிற செல்வி அந்த டேபிள்ல இருக்க பவுல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புறாங்க. ரொம்ப நேரம் அங்கேயே நிக்கிற பாக்யா தனக்கு யாருமே இல்ல இந்த உலகத்துலங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே மரத்தடியில வந்து உட்கார்ந்துருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு அவங்க ஸ்டாஃப் எல்லாம் வர்றாங்க. பாக்யாக்கா நாங்க கிளம்புறோம்னு சொல்ல சரின்னு பாக்யா தலையாட்ட, ஸ்டாஃப் எல்லாம் போறாங்க. அடுத்து வர்ற செல்வி, அக்கா இந்தாக்கா சாவி பூட்டிட்டேன்க்கா. கிளம்பும் போதே ராணி சொன்னா, ரெஸ்டாரண்ட்டை Iniya பாப்பா பேருக்கு மாத்தி எழுதி கொடுத்துட்டியாக்கா அப்படின்னு செல்வி கேட்க, மாத்தி குடுக்கல, மாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, முதல்லயே சொன்ன ஏதோ உள்நோக்கத்தோட தான் Iniya பாப்பாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னு. நான் கூட நீ சொன்னதை பெருசா எடுத்துக்கிடலக்கா. என்னக்கா இது, மனுஷங்க இப்படி இருக்கிறாங்க, ச்சே. சரி இப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க எழில் வந்து வண்டியை நிறுத்துறாரு. அவரு அம்மாவுக்கு எதிரில அந்த திட்டுல உட்கார, ஏன் எழில் தம்பி நீங்க எல்லாம் அம்மா கூடவே இருந்திருக்கீங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்க விட்டீங்க? Iniya பாப்பா அக்காவோட பொண்ணுதான், இருந்தாலும் அக்காவுக்கு மனசு வந்து எழுதி கொடுத்தா அது வேற, அக்காவுக்கே தெரியாம எழுதி வாங்குறதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு செல்வி கேட்க, எனக்கு தெரியாம எழுதி வாங்கிட்டாங்கன்னு யார் சொன்னாங்க? மத்தவங்களுக்கு தான் அது வெத்து பத்திரம். அந்த பத்திரத்தை கையில வாங்கினதுமே இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு இல்ல பாக்யான்னு அவர் எழுதியிருந்தது எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, ஆனா அப்பா கிட்டயும் அண்ணன் கிட்டயும் அவரு பேசியிருக்காருமா, என்ன நடந்ததுன்றது அவரு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு எழில் சொல்ல, அவரு சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கு எழிலு. கல்யாணத்துக்கு முந்தின நாள் பேசின மாதிரி அவரு இன்னைக்கு நடந்துக்கல, கண்டிப்பா இன்னைக்கு பேசின மாதிரி நாளைக்கு பேச மாட்டாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிம்மா இப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாரு எழில். கிட்டத்தட்ட ரெஸ்டாரண்ட் என் கையை விட்டு போயிடுச்சு, மேனேஜ்மெண்ட்டை மட்டும்தான் நான் பாத்துக்க போறேங்கிற சின்ன பிடிப்பு மட்டும்தான் என்கிட்ட இருக்கு, அதுவும் முழுசா எப்ப போக போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா நீ கஷ்டப்பட்டு உழைச்சு கட்டுன ரெஸ்டாரண்ட்டுக்கா, இங்க இருக்கிற உங்க ஒவ்வொரு செங்கல்லையும் உன் உழைப்பு இருக்கு, கண்டிப்பா இது உன் கையை விட்டு போகாதுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, கேட்க நல்லாதான் இருக்கு செல்வி, ஆனா நடக்கிறது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி அவர் மேல கேஸ் போடலாங்கிறாரு எழில். எழுதி கொடுக்கலன்னு சொல்லலாம், அவரு ஏமாத்தி எழுதி வாங்கியிருக்காருன்னு சொல்லுவோம், நாங்க எல்லாரும் தானே கூட இருந்தோம், நடந்தது என்னன்னு நாங்க சாட்சி சொல்றோம் அப்படின்னு எழில் சொல்ல, நீங்க இந்த விஷயத்துல ஏன் பக்கத்துல நிக்கிறது Iniya வுக்கு எதிரா நிக்கிறதுக்கு சமம், அது உனக்கு புரியுதா? Iniya வை அந்த வீட்டுக்கு தான் நம்ம வாழ அனுப்பி இருக்கோம். இன்னைக்கு Iniya வை அனுப்பிட்டு நாளைக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப முடியாது இல்லடா. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் லோன் வாங்கியிருக்கேன், அதை அடைக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்குங்கிறாங்க பாக்யா. பழைய ரெஸ்டாரண்டோட வருமானம், அந்த வருமானத்தை இங்க போட்டா அந்த ரெஸ்டாரண்ட் நஷ்டமாயிடும், கொஞ்ச நாள்ல அதையும் பூட்டுற மாதிரி ஆயிடும் அப்படின்னு பாக்யா ரொம்பவே வருத்தமா சொல்ல உச்சு கூட்டுறாரு எழில். ஏங்கா அவர் தான் ரெஸ்டாரண்ட்டை கொடுத்தா உனக்கு எம்புட்டு பணம் வேணாலும் தரேன்னு சொன்னார்ல, போய் கேளுக்கா, 10 மடங்கு பணம் கேளு, அதை வச்சு லோன் அடைச்சிட்டு நாம வேற இடத்துல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்போம், ஒண்ணு இல்ல அது மாதிரி 10 ஆரம்பிப்போம் அப்படின்னு செல்வி செம்மையா ஐடியா கொடுக்க, அதெல்லாம் பண்றதா இருந்தா Iniya கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணி இருக்கணும், டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு முன்னாடியே பண்ணி இருக்கணும். இப்ப நாம கைய கட்டி நிக்கிறத தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அந்த கடவுளுக்கு பாக்யான்னா தனி பாசம் போல இருக்கு, ஒரு நாள் கூட என்ன ஃப்ரீயாவே விட்டதே கிடையாதுன்னா பாத்துக்கங்களேன். ஏதாவது டாஸ்க் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. சரி நீ கிளம்பு செல்வி, கிளம்பு பாத்துக்கலான்னு பாக்யா சொல்ல, வரேன் தம்பின்னு அரை மனசோட அங்கிருந்து கிளம்புறாங்க செல்வி. இவ மனசுலயே ஆயிரம் கவலை, ஆனா எனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாமான்னு எழில் கேக்குறாரு. பாக்யா பாத்துட்டு இருக்க, நாம எங்கேயாச்சும் போயிட்டு அப்புறமா பொறுமையா வீட்டுக்கு போலாம் சரியா அப்படின்னு எழில் கேட்க, எங்க போனாலும் கடைசியா வீட்டுக்கு தானே போகணும், அங்கேயே போயிடலாம் அப்படின்னு விரக்தியோட சொல்றாங்க பாக்யா. இதுக்கு மேல என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.